என்னங்க இவங்க சண்டை போடுறதெல்லாம் பார்க்க பார்க்க நமக்கு என்னமோ ஃபேக்காகவே இருக்கு, என்னமோ ரியாலிட்டி கம்மியாகுது, என்னமோ ஒன்று கம்மியாகுது. பட் இருந்தாலும் சண்டை இல்லை, பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. ரெண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Ulti Boss. இது மாதிரி லைவ் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். கிழிச்ச லைவ் அப்டேட் ப்ரோமோ தானே, பேசி தொலை அப்படின்றீங்களா? சரி பேசிடுவோம். இந்த ப்ரோமோல என்ன, அருணுக்கும் மஞ்சரிக்கும் ஒரு சண்டை. மஞ்சரி எல்லா ப்ரோமோலையும் வர ஆரம்பிச்சிட்டிங்க போல, தாறுமாறு. அந்த வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க, இந்த வார்த்தை யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. No, you should not use the word. அப்போ நான் இப்படி இல்லைனா அப்படி யூஸ் பண்ணட்டுமா? திரிக்கிறீங்க இல்லைனா பறிக்கிறீங்கன்னு யூஸ் பண்ணட்டுமா? அந்த வேர்டு இல்லைனா இந்த வேர்டு யூஸ் பண்ணட்டுமா? மாற மாட்டீங்களாடா, மாற மாட்டீங்களா? சரி, இதில் ஆரம்பித்த சண்டைக்குள்ள அடுத்து ஒவ்வொருத்தவங்களா வராங்களா சப்போர்ட்டுக்கு. பவித்ரா ஜனனி வராங்களா? பவித்ரா ஜனனி வந்து அருண் வந்து அடிச்சு உட்கார வச்சாரா, ஏ நீங்க பேசாதீங்க பவித்ரா ஜனனி உங்களால தான் நாமினேஷன்ல வந்தா நீங்க ஒன்று பண்ணுவீங்க பாருங்க அருணு. வெளியே வேற வந்து உங்களுக்கு பயங்கரமா வந்து பிஆர் வேலைகள் போயிட்டு இருக்கு போல. யாருக்கு தான் பிஆர் இல்லை? சாச்சனாவோட அக்காவும் அவங்க அக்கா வீட்டுக்காரரும் நேற்று வந்து லைவ்ல மாட்டியிருக்காங்க. பிஆர் வேலை நடந்துகிட்டு இருக்கு, பிஆர் இருக்காங்க, பிஆர் வந்துருக்காங்க. அச்சோ பிஆர்லாம் இல்லைங்க, ஏக்கா நீங்க வேற அப்படின்னு அக்கா அந்த சைடு சமாளிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா வேலைகளும் வெளியே போய்கிட்டு இருக்கு. அர்ச்சனாவும் அருணும் இருக்கக்கூடிய ஒரு வீடியோ இவர் நாமினேஷனில் வந்ததுக்கு அப்புறம் வெளியே வருது. சப்பா, உள்ள நான் கண்டென்ட்டை பார்ப்பேன். கண்டென்ட்ல மட்டும் எது இல்லாமல் சும்மா நீங்கள் வாண்டடா சண்டை போடுற மாதிரி இருந்துச்சு கிழிச்சு கேட்பேன் நட்டுருவியா நீ அப்படின்னு கேட்காதீங்க. ஒன்றும் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஏதாவது ஒன்று கொடுங்கப்பா, ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுங்கப்பா. Soundarya பாருங்க, முட்டி போட்டு ஏறி நின்று யாரா நீங்க அப்படின்னு கத்துறாங்கல்ல, அந்த மாதிரி யாராவது கத்துங்க, கத்துங்க, சுற்றி நின்று கத்துங்க. ப்ரோமோ ப்ரோமோ ஏதாவது புரியுற மாதிரி பண்ணுங்கப்பா, தெரியுற மாதிரி பண்ணுங்கப்பா. இன்னும் சைடில் இருக்கக்கூடிய ஸ்கிரீனை தூக்காமே இருக்காங்க. ராஜாங்கம் டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே உள்ள ரெண்டு ப்ரோமோ, ஒன்று ராணுவுக்கும் இவருக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்த்தீங்கல்ல, இப்போ ரெண்டாவது ப்ரோமோ யாருக்கு பார்த்தீங்களா? அருணுக்கு. இந்த வார்த்தை சொல்லாதீங்க. நீங்க ஆவுனா ஆவுனா mocking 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 use பண்றீங்க. You mocking, you know mocking, what is mocking. இனி கிளாஸ் வேறு எடுப்பாங்களே உட்காந்து, என்ன மாக்கிங், எதுக்கு மாக்கிங், எப்படி மாக்கிங் அப்படின்னு. அதுதாங்க தாங்க முடியாது. பாருங்க எங்க அக்கா Soundarya, Soundarya பாருங்க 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 எவ்வளோ எவ்வளோ ஆக்ரோஷமாக சவுண்ட் விடுறாங்க பாருங்க பாருங்க. எல்லா சண்டையிலையும் அவங்க இருக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு Soundaryaக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் நல்லா கவனிங்க மக்களை, இனிமேல் நல்லா கவனிங்க. எங்கே என்ன சண்டை நடந்தாலும் அதில் வந்து யாருக்கு வேணாலும் சப்போர்ட் பண்ணுவேன், யாருக்கு வேணாலும் இது பண்ணுவேன். என் சவுண்ட் அந்த இடத்துல இருக்கணும். சவுண்டுன்ற பேர் சும்மா வச்சிருக்கேன்னு நினச்சிங்களா? என் சவுண்டு எல்லா சவுண்டு இருக்க ஏரியாலும் இருக்கும்டா சவுண்டுகளா அப்படின்னு Soundarya வந்து இங்கேயும் வந்து ஒரு சவுண்டு விட்டுருக்காங்க. என்ன காரணம்னு தெரில. இங்கேயும் ஒன்றும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.